அரை நூற்றாண்டு ஆனாலும் விடமாட்டேன். திமுகவுக்கு அதுதான் கடைசி நாள். மு.க. ஸ்டாலினுக்கு அண்ணாமலை கொடுத்த அட்டாக். வணக்கம் நண்பர்களே. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை சொல்லும் கருத்துக்களுக்கு இதுவரை பதில் கொடுக்காமல் இருந்து வந்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இப்போது உடனுக்குடன் பதில் கொடுக்க தொடங்கிவிட்டார். அந்த அளவுக்கு அண்ணாமலை வெளியிடும் ஒவ்வொரு விஷயங்களும் திமுகவுக்கு நெருக்கடியை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக 2026 சட்டமன்ற தேர்தல் திமுகவை அச்சுறுத்தும் வகையில் மாறியிருக்கிறது. இந்த நிலையில்தான் நேற்று மீடியாக்களை சந்தித்த பாஜக தலைவர் அண்ணாமலை விஜய்க்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு அளிக்கப்பட்டது குறித்து கேட்கப்பட்ட கேள்விக்கு, தமிழ்நாட்டில் CRPF, Z என்றெல்லாம் பாதுகாப்பு அளிக்கப்பட்டு வருகிறது. கருணாநிதி முதலமைச்சராக இருந்தபோது மு.க. ஸ்டாலினுக்கு இதே போன்ற பாதுகாப்பு அளிக்கப்பட்டது. தற்போது எடப்பாடி பழனிசாமிக்கும் அளிக்கப்பட்டு வருகிறது. அந்த அடிப்படையில் தான் விஜய்க்கு CRPF Y பிரிவு கொடுக்கப்படுகிறது. அவரது பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இருந்து வருவது மு.க. ஸ்டாலினுக்கு நன்றாக தெரியும். அவருக்கேன் பாதுகாப்பு கொடுக்க வேண்டும், எக்கேடும் கெட்டு போகட்டும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் மத்திய உளவுத்துறை உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு கொடுத்த தகவலை அடுத்துதான் இப்போது விஜய்க்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று கூறியுள்ள அண்ணாமலை, அண்ணா அறிவாலயத்தில் உள்ள ஒவ்வொரு செங்கலையும் எடுக்கும் வரை நான் தமிழ்நாட்டில் தான் இருப்பேன் என்று கூறியதற்கு பதில் கொடுக்கும் வகையில் முரசொலியில் மு.க. ஸ்டாலின் ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறார். அதில் திமுகவை ஒழிப்பதாக அண்ணாமலை கனவு காணுவதாக அவர் தெரிவித்துள்ளார். என்னை பொறுத்தவரை ஒரு விஷயத்தை எடுத்துவிட்டால் அதில் இரண்டில் ஒன்று பார்க்காமல் விடமாட்டேன். அதற்காக அரை நூற்றாண்டுகள் காத்திருந்தாலும் கூட சொன்னபடி செய்து காட்டுவேன். அந்த வகையில் வரப்போகிற 2026 தேர்தலானது திராவிட முன்னேற்றக் கழகம் என்கிற அரசியல் பாரம்பரியத்தில் கடைசி ஆட்சி நாளாக இருக்கும் என்பதை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன். நான் பலதரப்பட்ட வேஷம் போடுவதாக அவர் கூறுகிறார். ஆனால் பாஜகவை சார்ந்த அனைவருமே தாமரை வேஷத்தில் தான் இருக்கிறோம். இந்த ஒரு விஷயமே மு.க. ஸ்டாலினை தலை சுற்ற வைத்திருக்கிறது. அதனால்தான் அவரது கண்களுக்கு நாங்கள் பல வேஷம் போடுவதாக தெரிகிறது. அதோடு நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலிலேயே திமுகவின் 7% ஓட்டுகளை பாஜக எடுத்துவிட்டது. இது அடுத்த தேர்தலில் 20% உயரப்போகிறது. ஏற்கனவே இந்தியா டுடே வெளியிட்ட கருத்து கணிப்பில் மக்களவைத் தேர்தலுக்கு பிறகு பாஜகவின் வாக்கு வங்கி 21% உயர்ந்திருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். இதை அடுத்த ஆண்டில் தேர்தல் வருவதற்குள் இன்னும் அதிகப்படுத்தி திமுக வாக்கு வங்கியில் 20% பாஜக பக்கம் திருப்பி காட்டுவேன் என்று கூறியிருக்கும் அண்ணாமலை, எங்களின் வளர்ச்சி இரண்டு திராவிட கட்சிகளுக்கும் நன்றாக தெரியும். அதை 2026 சட்டமன்ற தேர்தலில் இன்னும் கண்கூடாக பார்ப்பார்கள். நாங்கள் தனி கூட்டணி வைத்து போட்டியிட்டாலும் கூட கணிசமான தொகுதியில் வெற்றி பெற்று சட்டசபைக்குள் செல்வோம். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு நான் தமிழக பாஜகவின் தலைவராக இல்லை என்றால் தமிழக சட்டசபையில் MLAவாக இருப்பேன். அதனால் தமிழ்நாட்டை விட்டு நான் எங்கேயும் செல்ல மாட்டேன். திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பிவிட்டு பிரதமர் மோடி தலைமையில் தமிழ்நாட்டில் பாஜக ஆட்சி அமைப்போம். மத்திய பாஜக அரசை பொறுத்தவரை எந்த ஒரு விஷயத்தை கையில் எடுத்தாலும் அதில் வெற்றி பெறும் வரை விடவே மாட்டார்கள். உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால் டெல்லியில் 27 ஆண்டுகளுக்கு பிறகு சமீபத்தில் பாஜக வெற்றி பெற்றுள்ளது.
அதே போலதான் தமிழ்நாட்டிலும் எத்தனை தோல்வியை நாங்கள் சந்தித்தாலும் வெற்றி பெறும் வரை ஓய மாட்டோம். அதனால் 2026 சட்டமன்ற தேர்தல் என்பது திமுகவின் ஆட்சிக்கு முடிவுரை எழுதும் கடைசி நாளாக இருக்கும். பாஜக ஆட்சி மலரப்போகும் தொடக்க நாளாக இருக்கும் என்பதை மறுபடியும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு நான் சொல்லிக் கொள்கிறேன் என்று அண்ணாமலை மீண்டும் திமுகவுக்கு ஒரு எச்சரிக்கை மணி அடித்திருக்கிறார். மேலும் மே 21ஆம் தேதி பயங்கரவாதத்திற்கு எதிரான நாளாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. பயங்கரவாதத்தை ஒழிக்க அனைவரும் உறுதி எடுப்போம் என்று மத்திய அரசு கூறுகிறது. ஆனால் தமிழ்நாடு அரசு அந்த உறுதிமொழியை எடுப்பதில்லை. தமிழ்நாட்டில் உள்ள அரசியல்வாதிகள் பயங்கரவாதத்திற்கு எதிராக ஒரு முழக்கத்தை வைத்தாலே அது ஒரு சமுதாயத்திற்கு எதிராக போய்விடும் என்று பயப்படுகிறார்கள். அப்படி போனால் தங்களுக்கான ஓட்டு பறிபோய்விடும் என்று அஞ்சுகிறார்கள். இப்படிப்பட்ட இவர்கள் எப்படி நாட்டில் பாதுகாப்பாக ஆட்சி கொடுப்பார்கள்? அதனால்தான் கோவையில் கார் குண்டுவெடிப்பு சம்பவம் நடந்தபோது அதை சிலிண்டர் குண்டுவெடிப்பு சம்பவம் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மடை மாற்றுகிறார். ஆனால் அதன் பிறகு தேசிய புலனாய்வு திமுகவை விசாரணை நடத்திய பிறகுதான் அதற்கு IS அமைப்பு பொறுப்பேற்கிறது. அந்த அளவுக்கு இவர்கள் நாட்டில் நடக்கும் பயங்கரவாத சம்பவத்தை கூட மறைத்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினரை பாதுகாக்க நினைக்கிறார்கள். இப்படி திமுகவை பொறுத்தவரை வாக்கு வங்கி என்கிற ஒரு விஷயத்தை மட்டுமே வைத்து அரசியல் செய்து கொண்டிருக்கிறது. அதோடு தமிழ்நாட்டில் பெண்கள், குழந்தைகளுக்கு பாதுகாப்பற்ற சூழல் இருந்து வருகிறது. ஆனால் மு.க. ஸ்டாலின் அதுபோன்ற குற்றவாளிகளை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்காமல் அவர்களுக்கு எதிராக போராடும் அரசியல் கட்சிகளை இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம் என்கிறார்கள். மு.க. ஸ்டாலின் இந்த பேச்சு இரண்டாம் புலிகேசியின் கொள்கை போல் உள்ளது. இவர் ஓட்டு பிச்சைக்காக எதையும் செய்யக்கூடிய ஒரு முதலமைச்சர். இப்படி ஓட்டு வங்கிக்காக பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக செயல்படும் இவர்களுக்கு ஒரு நாள் அவர்களாலே அழிவு வரப்போகிறது. வினை விதைத்தவன் வினை அறுப்பான் என்கிற பழமொழி மு.க. ஸ்டாலின் விஷயத்தில் உண்மையாக போகிறது. இப்படி பயங்கரவாதத்தை ஆதரிக்கும் திராவிட மாடல் சனாதன தர்மத்தை ஒரு கெட்ட வார்த்தை போன்று நினைக்கிறது. ஆன்மீக வழியில் செல்லும் சனாதனவாதிகளை பயங்கரவாதிகள் போன்று சித்தரிக்கிறார்கள். இந்து மதத்தை ஒட்டுமொத்த திமுகவும் எதிரியாக பார்க்கிறார்கள். ஆனால் நான் சொல்கிறேன், இந்த திமுக எந்த சிறுபான்மையினரையும் மலை போல் நம்பி இருக்கிறதோ அவர்களே ஒரு நாள் இவர்களை தூக்கி எறிய போகிறார்கள். அப்போது ரோட்டில் வீசப்பட்ட பஞ்சரான பந்தை போன்று மு.க. ஸ்டாலின் வந்து விழப்போகிறார். இந்த சம்பவம் வரப்போகிற 2026 சட்டமன்ற தேர்தலிலேயே நடக்கப் போகிறது என்று திமுகவை மிக கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார் அண்ணாமலை. அடுத்த செய்தி, prashanth kishore கொளுத்தி போட்ட நெருப்பு, கதறிக்கொண்டு திரியும் திமுகவினர். சமீபத்தில் சென்னை வந்த prashanth kishore நடிகர் vijayக்கு 15 முதல் 20% ஓட்டுகள் இருப்பதாக ஒரு செய்தி வெளியிட்டதை தமிழ்நாட்டில் உள்ள எந்த கட்சிகளும் பெரிதாக எடுத்துக் கொள்ளவில்லை. ஏனென்றால் அவர் கொடுத்தது வெறும் பில்டப் என்பது அனைவருக்குமே தெரியும். விஜயால் அவ்வளவு ஓட்டெல்லாம் வாங்கவே முடியாது என்றாலும் திமுக மட்டும் பதறுகிறது. ஏற்கனவே கிறிஸ்தவ ஓட்டுகள் vijai பக்கம் போய்விடுமோ என்று அவர் பயந்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் எரியும் நெருப்பில் எண்ணெய் ஊற்றுவது போன்று அதை உறுதிப்படுத்தும் விதமாக prashanth kishoreும் இந்த செய்தியை வெளியிட்டு விட்டார். இதன் காரணமாகவே திமுகவில் உள்ள சபாநாயகர் அப்பாவு உள்ளிட்ட பல கிறிஸ்தவர்களை தற்போது மு.க. ஸ்டாலின் உஷார்படுத்தி விட்டுள்ளார். உங்கள் பகுதியில் உள்ள கிறிஸ்தவ வாக்குகளை எக்காரணம் கொண்டும் vijai பக்கம் செல்ல விடக்கூடாது. ஏதாவது ஒன்றை சொல்லி திமுகவை தக்க வைத்துக் கொள்ளுங்கள்.
தமிழ்நாட்டில் இந்துக்களின் ஓட்டுக்கு பல கட்சிகளும் பிரிந்து செல்லும் நிலையில் கிறிஸ்தவ முஸ்லிம் ஓட்டுகள் அப்படியே திமுகவுக்கு வந்து கொண்டிருக்கிறது. அதனால் இதில் கிறிஸ்தவ வாக்குகள் vijai பக்கம் திரும்பிவிட்டால் அது திமுகவின் வாக்கு வங்கியை பெரிய அளவில் சரித்துவிடும் என்று திமுகவில் உள்ள அனைத்து கிறிஸ்தவர்களையும் இப்போதே களத்தில் இறக்கிவிட்டிருக்கிறார் mk.stalin. அதனால் கிறிஸ்தவ மிஷனரிகளுடன் டீல் போடும் ரகசிய உடன்படிக்கையில் திமுக படு தீவிரமடைந்துள்ளது. குறிப்பாக நான் பெருமைக்குரிய கிறிஸ்தவன் என்று சொல்லும் உதயநிதியும் கிறிஸ்தவரான தனது மனைவி கிருத்திகாவுடன் பல கிறிஸ்தவ மத போதகர்களை சந்தித்து தேர்தல் நேரத்தில் திமுகவுக்கு வாக்களிக்க கிறிஸ்தவ மக்கள் மத்தியில் பிரச்சாரம் செய்யுமாறு அவர்களுடன் டீல் போட்டு வருகிறார்கள். அந்த அளவுக்கு விஜயின் வருகை திமுகவை மிகப்பெரிய அளவில் ஆட்டம் காண வைத்திருக்கிறது.
நண்பர்களே, மீண்டும் 2026இல் திமுகவின் ஆட்சி அமைப்போம் என்ற மு.க. ஸ்டாலினின் கனவு பலிக்கப் போவதில்லை என்று பாஜக தலைவர் அண்ணாமலை வெளியிட்ட செய்திக்கு எதிராக நேற்று முரசொலியில் ஒரு கட்டுரை வெளியிட்டிருந்தார்கள். இந்த நிலையில் மு.க. ஸ்டாலின் மலைபோல் நம்பிக்கொண்டிருக்கும் சிறுபான்மையினரே அவரை 2026ஆம் ஆண்டு தேர்தலில் தூக்கி அடிக்கப் போகிறார்கள் என்று அண்ணாமலை மீண்டும் அவருக்கு கடுமையான எச்சரிக்கை செய்தி வெளியிட்டிருப்பது மற்றும் நடிகர் vijai சட்டமன்ற தேர்தலில் 15 முதல் 20% ஓட்டுகளை வாங்குவார் என்று prashanth kishore வெளியிட்டுள்ள பில்டப் செய்தியை கேட்டு திமுகவினர் கடும் அதிர்ச்சிக்கு உள்ளாகியிருக்கிறார்கள். அதன் காரணமாகவே இத்தனை காலமும் தங்களுக்கு வாக்களித்து வந்த கிறிஸ்தவர்களின் வாக்குகளை vijai பக்கம் செல்லவிடக்கூடாது என்பதற்காக udhayanithi, kiruththika உள்ளிட்ட பலரும் கோதாவில் குதித்து கிறிஸ்தவ மத போதகர்களுடன் ரகசிய டீலிங் போட்டு வருவது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.